நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சிக்கிய காங்கிரஸ், சிதைத்த மோடி, பறிக்கப்பட்ட பதவி, இந்த மூன்று விஷயங்களை தாங்க விரிவா பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய நண்பர்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. தேர்தல் முடிகின்ற வரைக்கும் அரசியல் களம் என்பது அனல் பறக்க போது. அத்தனை செய்திகளும் இந்த விவசாயி தான் உடனுக்குடன் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். அதனால தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விஷயத்துக்கு போகலாமா? மோடியுடைய வெற்றி எதில் அடங்கியிருக்கு தெரியுமா? ஜனநாயகத்துடைய பண்பு கூறுகளை நான் சொன்னேன்னா உங்களுக்கு மோடியுடைய வெற்றி அழகா புரியுங்க. எப்போதும் சரி, ஆளுங்கட்சி தான் எதிர்கட்சியுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும், இல்ல மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். அதுதான் ஜனநாயக மாண்பு கூறு. அஞ்சு ஆண்டு காலமோ அல்லது பத்து ஆண்டு காலமோ ஆட்சி கட்டல இருக்கிறாங்க. அதனால உன்னுடைய ஆட்சி இப்படி இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைப்பாங்க. மக்களும் நீ என்ன பண்ண எங்களுக்காக அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. சோ மக்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் ஆளுங்கட்சி பதில் சொல்லணும். ஆனா நம்ம இந்திய நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கினதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எதிர்கட்சிக்காரங்க தான் வந்து இன்னும் கூட மோடிக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. மோடி பதில் சொன்னார்னு வச்சுங்களேன் எதிர்கட்சிகளுக்கு, அப்பயே தோத்துட்டான்னு அர்த்தம். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக எத்தனையோ மாநிலங்களுக்கு தேர்தல் நடந்தது. அப்போது கூட எதிர்கட்சிகள் தான் மோடி வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே கண்டி ஒருபோதும் சரி மோடி அவர்கள் பதில் சொல்லவே இல்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தல் தொடங்குகின்ற போதே சரி, சரிப்பா என்டிஏ கூட்டணிக்கு பிரதமர் வேட்பாளர் மோடி, ஆனா இண்டி கூட்டணிக்கு யார் பிரதமர் பதில் சொல்லுங்க. ஏன்னா நீங்க வருஷத்துக்கு ஒரு ஆளை பிரதமரா முன்னிறுத்த போறீங்க. நாட்டுல நிலையான தலைமை இல்லைன்னா, நிரந்தரமான ஒரு பிரதமர் இல்லைன்னா அந்த நாடு வளர்ச்சி அடையுமா? அந்நிய முதலீடு வருமா? மக்கள் நிம்மதியா இருப்பாங்களா? சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியுமா? எல்லை பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியுமா? யார் யா பிரதமர் உங்களுக்குள்ள அப்படின்ற கேள்வியை தொடங்கி நேற்று ஏன் சாம் பிரிட்டிட்டோ அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு மக்களை எந்தெந்த நாட்டு மக்களுடன் ஒப்பிட்டு இருக்கானே, இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு நிறத்தை அடிப்படையாக வைத்து பாகுபாடு பார்த்தானே. இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் கூட கேள்வி கேட்டாரு நம்ம மோடி அவர்கள். ஏம்பா பொழுது வெடிந்தா போதும் தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு அப்படின்லாம் பெருமையா பேசக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, இப்போ தோலின் நிறத்தை வைத்து தென்னிந்தியர்கள் அத்தனை பேரும் ஆப்பிரிக்காக்காரங்க மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேவலப்படுத்திருக்கின்றானே, நீங்க இந்த நாட்டினுடைய பூர்வ குடி இல்லையா? அப்படி இருக்கும்போது இப்படி கேவலப்படுத்திருக்கிறானே, இந்த கேவலப்படுத்தணும்னு நீ கேள்வி கேட்க வேண்டாமா? இந்த அசிங்கத்தை நான் அப்படியே தாங்கி கொண்டு இருக்க வேண்டுமா? உங்களுக்கு துணிச்சல் இருந்தா, காங்கிரஸ் கூட்டணி விட்டு வெளியேறுங்க பார்க்கலாம், அந்த அளவு துணிச்சல் உங்ககிட்ட எங்க இருக்கிறது அப்படின்னு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கேள்வி எழுப்பினார். இந்த நொடி பொழுது வரைக்கும் நம்ம முதல்வர் பொறுத்த வரைக்கும் சாம் பிரிட்டிட்டோ சொன்ன கருத்துக்கு மோடி அவர்கள் எழுப்பின கேள்விகளுக்கு இன்னும் பதில் சொல்லல. இதனால தான் மோடி அவர்கள் வெற்றி பெறுகின்றார். அதே மாதிரி தெலுங்கானா முதல்வர்கிட்ட கேட்டாரு, ஏம்பா ரேவந்த் ரெட்டி, இந்த தென்னிந்தியாவில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஆப்பிரிக்காக்காரங்க மாதிரி இருக்காங்களாமாப்பா? ஏம்பா சித்தராமையா உங்க கட்சிக்காரர் தான் சாம் பிரிட்டிட்டோ, அவர் இப்படி சொல்லிட்டாரு, நீங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கால இருந்து வந்தவங்களா, இந்த மண்ணின் மைந்தர்கள் கிடையாது. ஏம்பா மொழி பெருமை பேசுறீங்கப்பா, நீங்கெல்லாம் உங்களுடைய உடை உணவு எல்லாம் தனித்துவமானதுன்னு சொல்றீங்களப்பா, பதில் சொல்லுங்க. நம்ம நாட்டு மக்களை எப்படி தோலின் அடிப்படையில் அதுவும் நிறத்தை அடிப்படையாக வைத்து எப்படி பேசலாம்? இது ராகுல் காந்தி இளவரசருடைய குரல் மாதிரி இருக்குதே. ஒண்ணு, ராகுல் காந்தி இளவரசர் இருக்காரு, அவரை கண்டிக்கணும். இல்லைன்னா சாம் பிரிட்டிட்டோ அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கண்டிக்கணும். என்ன அமைதியா இருக்கிறீங்க? நம்ம நாட்டு மக்களை தோலின் நிறத்தை வைத்து பிரிக்கலாமா? இதை ஏற்றுக்கொள்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முதல்வருக்கும் கேள்வி எழுப்பினாரு மோடி. இப்போ இவங்கெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா மோடி எதுக்கு கேள்வி எழுப்ப வேண்டும்? இப்போ தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த முதலமைச்சரும் சரி மோடி அவர்கள் எழுப்பின கேள்விகளுக்கு பதில் சொல்லவே முடியல. அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க? மோடி சரியான கேள்வி கேட்டிருக்காரு, சரியான பாதையில போறாரு, அதனாலதான் பதில் இல்லாத காரணத்தினால தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த முதல்வரும் பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு திக்கி தவிக்கிறாங்கப்பா. இதற்கிடையில தோலின் நிறத்தின் அடிப்படையில கருத்து தெரிவித்த சாம் பிரிட்டிட்டோ அவர்களுக்கும் காங்கிரசுக்கும் எதிர்ப்பு வலுத்த உடனே சாம் பிரிட்டிட்டோ அமெரிக்காவில் உட்காந்துங்கன்னு என்ன சொல்லிவிட்டான் தெரியுமா? ஏப்பா என்னுடைய அயலக அணி தலைவர் பதவி ராஜினாமா பண்ற, தயவு செய்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் என்னுடைய பதவி விலகலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு கடிதத்தை இமெயில் மூலம் அனுப்பிட்டார். இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து ஆமாம்பா சாம் பிரிட்டிட்டோ அவர்கள் வந்து தான் செய்த தவறை உணர்ந்து கட்சி பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு, அதை மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டாரு அப்படின்னு வந்து இன்னைக்கு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு சிக்கி சின்ன பணமாயிருக்கு பாருங்க நம்ம மோடி கிட்ட இந்த காங்கிரஸ் கட்சி. இது மட்டும் கிடையாது, இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவுக்கு பிறகு ஒரு செய்தி இருக்குது, அதை நான் உங்களுக்கு விளக்குறேன்.
नमस्कार मोदी जी, थोड़ा सा घबराए गए क्या? नॉर्मली आप बंद कमरों में अदानी जी अंबानी जी की बात करते हो, पहली बार आपने पब्लिक में अदानी अदानी अंबानी बोला। और आपको ये भी मालूम कि ये टेम्पो में पैसा देते हैं, क्या ये आपका पर्सनल एक्सपीरियंस है क्या? एक काम कीजिए, सीबीआईडी को इनके पास भेजिए ना, पूरी जानकारी करिए, इंक्वायरी कराइए, जल्दी से जल्दी कराइए, घबराइए मत मोदी जी। और मैं देश को फिर से दोहरा के कह रहा हूं, जितना पैसा नरेंद्र मोदी जी ने इनको दिया है ना, उतना ही पैसा हम हिंदुस्तान के गरीब लोगों को देने जा रहे हैं। महालक्ष्मी योजना, पहली नौकरी पक्की योजना, इन योजनाओं के माध्यम से करोड़ों लाखपति बनाएंगे हम। इन्होंने बाईस अरबपति बनाए हैं, हम करोड़ों लाखपति बनाए।
மோடி அவர்களை பார்த்து, ஏப்பா உங்ககிட்ட தான் விசாரணை அமைப்புகள் இருக்கு இல்லையா, அந்த விசாரணை அமைப்புகளை ஏவி இந்த அதானி அம்பானிலாம் வந்து ஏதோ ஒரு டெம்போ நிறைய காங்கிரஸ் கட்சிக்கோ இல்ல ராகுல் காந்திக்கோ பணம் கொடுத்துட்டாங்க, அதனால தான் இன்னைக்கு அதானி பற்றியும் அம்பானி பற்றியும் ராகுல் பேச மாட்டாரு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிற மோடி, எத்தனையோ தொழிலதிபர்கள் எத்தனையோ முதலமைச்சர் வீட்டுலாம் வந்து சிபிஐ, ஐடி, அதுக்கு பிறகு அமலாக்கத்துறையெல்லாம் விட்டு ரெய்டு பண்ற, எனக்கு பணம் வந்திருக்குது அப்படின்னு சொல்ற இல்லையா, அப்ப அதானி அம்பானி வீட்டுலாம் வந்து நீ இந்த விசாரணை அமைப்புகள்லாம் விட்டு சீக்கிரமா ஆய்வு நடத்தி எவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்படி இல்லைன்னா எனக்கு ஒரு டெம்போ நிறைய பணம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றேன்னா உன்னுடைய கடந்த கால அனுபவமா அப்படின்னு ராகுல் காந்தி கேட்கிறாரு அந்த வீடியோவில். இதே மாதிரி மோடி வாங்கினதுனால தான் ஒருவேளை ராகுலுக்கும் பணம் கொடுத்துருப்பாங்களோ என்ற எண்ணம் நம்ம மோடிக்கு வருதான். அதனாலதான் நம்ம ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் வீடியோ வெளியிட்டு நான் டெம்போ நிறைய பணம் வாங்கினேன், அதனால தான் நான் தேர்தல் அறிவித்த பிறகு அதானி அம்பானி பற்றி பேசல அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறேன், நீ ஒன்னா எல்லா விசாரணை அமைப்பையும் அனுப்பி சோதனை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு. இந்த பாருங்க, நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க இந்தியாவுல இருபத்தி ரெண்டு கோட்டீஸ்வரர்களை உருவாக்கி இருக்கிறீங்க. மொத்த கோட்டீஸ்வரர்கிட்ட இருக்கின்ற பணத்தை எல்லாம் பிடுங்கி நாங்க ஏழையா இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பெண்களை லட்சாதிபதி ஆக்க போறோம், இது நடக்கத்தான் போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். இது எதனால வந்தது? அடிக்கடி தூங்கி எழுந்தா போதும் நம்ம மோடி அவருடைய ஃப்ரெண்டு அதானி அம்பானி எங்க போனாலும் சரி அதானியும் அம்பானியும் வந்து பாத்தீங்கன்னா மோடியா கூட தான் போவாங்க. அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மோடியுடைய பிஏ ஃப்ரெண்டு. அதனால ஒட்டுமொத்த நாட்டுடைய வளமும் இந்த இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட தான் இருக்குது, குறிப்பா அதானி அம்பானி கிட்ட தான் இருக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருந்தாரு ராகுல் காந்தி. நேற்று தெலுங்கானாவில் நம்ம பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதான் கேள்வி கேட்டார். என்ன அது தூங்கி எழுந்தா போதும் அதானி அம்பானி மோடி இப்படியே தொடர்புபடுத்தி பேசிட்டே இருந்த, ஆனா தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க ஐயா. ஆனா தேர்தல் தேதியை அறிவித்த விட்ட பிறகு இந்த அதானி பற்றி அம்பானி பற்றி ஏன் ஏன் பேசல, உனக்கு பணம் வந்துடுச்சு அப்படின்ற விஷயமானது எனக்கு தெரியுமியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோடி அவர்கள் பேசினதாக ஒரு செய்தி. ஆனா ஆக்சுவலா அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, அதானியும் அம்பானியும் பற்றி நீ பேச மாட்டிய ராகுல், ஒருவேளை உனக்கு ஒரு டெம்போ நிறைய பணம் வந்துடுச்சா? ஏன்னா காங்கிரஸ் கட்சி பொறுத்த வரைக்கும் சீனாவுக்கு எதிராக பேச மாட்டான். ஏன்னா சீன கம்யூனிஸ்ட் கட்சியிடம் இருந்து கூட நிதி வாங்கியிருந்தாங்க அவங்க ஆட்சியில. இந்த மாதிரி யாருக்கு எதிராக இவங்க வாய் திறக்கலையோ அப்பவே பாத்துக்கலாம், கடந்த காலத்துல காங்கிரஸ் கட்சிக்காரங்க அவங்க கிட்ட எல்லாம் நிதி வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதன் அடிப்படையில தான் நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தேகத்தை எழுப்பினாரு. அதுக்கு ராகுல் காந்தி பொறுத்த வரைக்கும் விசாரணை அமைப்பை வைத்து விசாரணை செய்து கண்டுபிடியே சீக்கிரமாக அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் சொல்றாரு. இப்ப ராகுலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிருக்கணும் தெரியுமா?
ஏங்க நான் தான் டெம்போ நிறைய பணம் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றியா மோடிய, என் வீட்டுக்கு ஒன்னா விசாரணை அமைப்பு அனுப்பேன், என் வீட்டுல இருக்குதா பார்த்து எடுத்துக்க அப்படின்னு சொல்லாம இல்லையா? இவர் அழகா அப்படியே மாத்தி விடுறாரு. எங்கன்னு கேட்டீங்கன்னா அதானி வீட்டுக்கு அம்பானி வீட்டுக்கு ஆள் அனுப்பு அப்படின்னு சொல்றாரு. அது ரெண்டு விதமா புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு, காங்கிரஸுக்கு பணம் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அதானி அம்பானியும் சிக்கிடுவாங்க. ரெண்டாவது, மோடிக்கு ஃப்ரெண்டு அதானி அம்பானியும், அதனால விசாரணை அமைப்பு அங்க அனுப்புன்னு சொன்னா கூட அனுப்ப போறது கிடையாது அப்படின்னு கூட நினைச்சுக்கலாம். உடனே மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி அவருடைய நாற்காலியானது ஆட்டம் கண்டு விட்டது. அதனால தான் தன்னுடைய நெருங்கிய நண்பர்களாக இருக்கக்கூடிய அதானி அம்பானி அவர்களை பற்றி பிரதமர் மோடி அவர்கள் பொதுத்தளத்துல வந்து ஏம்பா அதானி கிட்ட அம்பானி கிட்ட பணம் வாங்கிட்டாங்கப்பா காங்கிரஸ் கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு எதிராகவே பேசுறாரு. ஏன்னா கொரோனா காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மக்களுடைய செல்வங்களும் நாட்டுடைய வளங்களும் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனா இந்த ரெண்டு பேருடைய சொத்து மதிப்பு மட்டும் உயர்ந்துகிட்டே போகுது. என்ன காரணம்? மோடி பின்னாடி இவங்க ஒளிந்து கொண்டு இருப்பதனால தானே, மோடி அவர்கள் சலுகை காட்டுவதனால தானே. இந்த சந்தேகமானது எல்லா மக்களுக்கும் இருக்குதுங்க. மக்களுக்கு இப்பேற்பட்ட சந்தேகம் இருப்பதனால மோடி அவர்கள் அதானியை அம்பானியை வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்துறாரு, வளர்க்கிறாரு, இந்த நாட்டு சொத்தை ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு மக்கள் கோபத்தில் இருப்பதனால தான் நாம அதானி பின்னாடியும் இல்ல அம்பானி பின்னாடியும் இல்லை என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இத்தனை நாளும் நெருக்கமா இருந்த நண்பர்களுக்கு எதிராகவே இப்போ மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கருத்து தெரிவிக்கிறாரு, காங்கிரஸ் கட்சி மீது பழிய தூக்கி போடுறாரு அப்படின்னு வந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சொல்றார். நாம மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள்ட்ட கேட்கின்ற ஒரே கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியானது டெம்போ நிறைய பணம் வாங்கிடுச்சு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா நாங்க வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இல்லைன்னா காங்கிரஸ் அலுவலகத்துக்கோ இல்ல ராகுல் காந்தி வீட்டுக்கோ நீங்க விசாரணை அமைப்புகளை அனுப்புங்கோ, தில்லு இருந்தா நாங்க எல்லாம் எல்லாத்தையும் திறந்து வைத்திருக்கிறோம், திறந்த மனப்பான்மையுடன் விசாரணை அமைப்புகளை வரவேற்கிறோம்னு சொல்லுங்க. இல்ல தேர்தல் ஆணையத்துடைய ஸ்குவாடை வந்து அனுப்ப சொல்லுங்க, பறக்கும் படையை அது போய் வந்து பார்த்தீங்கன்னா தேடும் அப்படின்னு சொல்லிவிட்டு, இல்ல தேர்தல் ஆணையத்துக்கோ இல்ல சிபிஐக்கோ இடிக்கோ ஐடிக்கோ வந்து ரெக்வஸ்ட் விட்டு எங்க வீடுகளுக்கெல்லாம் வந்து தேடுங்களேன் அப்படின்னு சொல்லுங்களேன். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அதானி வீட்டுக்கும் அம்பானி வீட்டுக்கு மட்டும் போங்க அப்படிங்கிறாங்க. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளும் எந்த அம்பானியோ எந்த அதானியோ வைத்துக்கிட்டு மோடி அவர்களை கேள்வி எழுப்பினாங்களோ, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒட்டுமொத்த அமைப்பும் வந்து ஐயோ அதானி எங்களுக்கு காசு கொடுக்கல, வேணும்னா தேடி பாத்துக்குங்கோ அப்படின்னு வந்து மோடி அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுகின்ற அளவுக்கு வந்து அரசியல் களத்தை மாற்றி இருக்கின்றார். காங்கிரஸ் கட்சியை உண்டு இல்ல ஆக்க வேண்டும் என்று நினைச்சிட்டாரு. கையில சிக்கின காங்கிரஸை சிதைத்து விட வேண்டும்ங்கிறதுக்காக அவங்க எந்த பால் போட்டாலும் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சிக்ஸர் அடிச்சுக்கிட்டே இருக்காருங்க. எல்லாரும் தேர்தல் கருத்து கணிப்பு முன்னூத்தி அறுபத்தி ஆறு தான் ஜெயிக்கும் பாஜக அப்படின்னு சொன்னாங்க. இப்ப காங்கிரஸ் கட்சியானது தன் வாயை வச்சுன்னு சும்மா இல்லாத காரணத்தினால ரெண்டே ரெண்டு சர்ச்சை தான். ஒன்னு சொத்து கணக்கெடுப்பு, அதே மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த ரெண்டு மட்டும் பேசின காங்கிரஸ் அதை மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்தேரிகளாக இருக்கின்றவங்களுக்கும் அதிக குழந்தை பெற்றுக்கொள்வர்களுக்கும் வாரி கொடுத்துட்டு போறாங்கோ அப்படின்னு சொன்ன விஷயம் மக்களை பயத்துக்கு உள்ளாச்சு. அதனால காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை மீது மக்களுக்கு நம்பிக்கை அற்று போச்சு. காங்கிரஸ் பேசினாவே வந்து பாஜக அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறும். குறிப்பா ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு பிரச்சாரம் பண்றாரோ இல்லையோ பாஜக நல்லாவே பிரச்சாரம் பண்ணுவாரு அப்படின்னு பேசியிருந்தாங்க. இப்போ அதானி அம்பானி பற்றி பேசின விஷயமானது இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஆப்பாக வந்து மாறி இருக்கிறது. அதனையும் தாண்டி
யாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம்? சவுக்கு சங்கர் யாரு? கையில விளக்கமாறுலாம் வச்சிருக்கீங்களா? அதான் எதுக்கு?
எனக்கு தெரியாது, கொடுத்தாங்க, நான் வாங்கி வச்சிருக்கேன்.
யாரு பேசுனா?
பாப்பா எதுக்கு வந்துருக்கீங்க?
பாப்பா எதுக்கு பாருங்க,
எதுக்கு வந்திருக்கீங்க?
பாட்டி எதுக்கு கூப்பிட்டா? எதுக்கு வந்திருக்கீங்க?
எதுக்கு வந்தீங்க? விளக்கமாரோட வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க?
அம்மா எதுக்குமா வந்திருக்கீங்க?
கூட்டத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்லுங்க.
எதுக்கு?
எது கூட்டத்துக்கு? என்ன
யாரு
கூட்டம் கூட்டத்துக்கு வாங்க சொன்னாங்க, என்ன கூட்டம் சொல்லல சாமி.
யாரு கூட்டு வந்தா?
யார் சொன்னது?
எங்க ஆணையூர்ல இருந்து நாங்க வரோம்.
அத யார் சொன்னா?
ஆ தெரியலையே, ஆளுங்க கூப்பிட்டாங்க, ஆளுங்களோட நாங்க வரோம்.
இல்ல வேலை வேலையை விட்டுட்டு வர்றீங்க,
வேலையை விட்டுட்டு தான் வரோம். என்ன சொல்றீங்க?
என்ன
காசு தரேன்னா
தெரியல, எல்லாம் மக்காதே தெரியும்.
யாருக்கு எதிரா?
யார் மக்கள் நம்ம வந்து பெண்கள் தானே, பெண்கள் போலீஸுக்காண்டி
யார் யாரு யாருக்கு எதிரா வந்திருக்கீங்க?
பேர் மக்கள் மோடி எதிர்ப்பு.
இல்ல இல்ல யாருக்கு எதிரா வந்திருக்கீங்க?
யாருக்காக வந்திருக்காங்க?
யாருக்கு எதிரா வந்திருக்கீங்க? யாருக்கு எதிரா வந்திருக்கீங்க? யார் அவரு?
யார் அவரு?
யாரு? இல்ல என்ன என்ன சொன்னாரு அவரு தெரியுமா உங்களுக்கு? இங்க யாரு கூட்டு வந்தா? இங்க யாரு வந்தா?
இந்த பாருங்க, நம்ம சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எதிராக பெண்களை ஒன்று திரட்டுச்சு திமுக. அதுலயும் மதுரையில் இருக்கக்கூடிய மூர்த்தி அமைச்சரை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கருக்கு எதிராக மிகப்பெரிய பெண்கள் படையை திரட்டி விட வேண்டும் என்று நினைச்சாரு. ஏன்னா நேத்து கஞ்சா வழக்குல நீதிமன்றத்துல மதுரையில ஆஜர்படுத்தினாங்க நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை. அப்ப சவுக்கு சங்கருக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக டாடா ஏஸ் மூலமா நிறைய பெண்களை கொண்டு வந்தாங்க. அந்த பெண்கள் பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கருக்கு எதிராக தொடர்பட்ட செருப்பு எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. எல்லாம் ஓகே தான். ஆனா யாருக்கு எதிராக எடுத்துட்டு வரோம், எதற்காக எடுத்துட்டு வரோம் தெரியாம எப்படிலாம் தள்ளாடிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கிறது மூர்த்தி அண்ணா அவர்களுடைய சமூக அக்கறை. கூட்டுன்னு வரவங்களை எதுக்காக கூட்டும் போறோம் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்திருக்கணும். அப்படி கூட்டு வந்தாலும் வச்சுங்களேன், யாருமே சவுக்கு சங்கருக்கு எதிராக தொடர்பட்டியும் செருப்பும் எடுத்துக்கிட்டு வரமாட்டாங்க. ஏன் தெரியுமா? திமுக காரன் பேசாத தவறான வார்த்தையும் கிடையாது. பெண்களுக்கு எதிராகவும் சரி, காவல்துறைக்கு எதிராகவும் சரி, திமுக காரன் பேசாத வார்த்தையே கிடையாது.
நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறைக்கு எதிராகவோ பெண்களுக்கு எதிராகவோ லேட்டா பேசினால் அவங்கெல்லாம் எப்போ ஏழில எப்போ முன்னாடியே பேசிட்டாங்க. அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் இப்படி சவுக்கு சங்கர் அவர்கள் காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை தப்பா பேசிட்டாரு, அதோட பெண் இனத்தையே கேவலப்படுத்திட்டாரு, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தா யாரும் வந்திருக்க மாட்டாங்க. நீ என்ன யோகியவானா, நீ வந்து கூப்பிடுற, உங்க கட்சியில் இருக்கிறவன் எவன் சுத்தமானவன் சொல்றா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்க மாட்டாங்க. அதனால தான் பெண்கள் தொடர்புடையும் செருப்பும் எடுத்துக்கிட்டு வந்த பிறகு பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, அவங்களுக்கு யாருக்கு எதிராக வந்திருக்கோம் எதுக்கு வந்திருக்கோன்னு தெரியல, இப்படிலாம் முழிச்சாங்க பார்த்தீங்களா. ஆக மொத்தத்தில் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு பணம் எந்த வேலை வேணாலும் செய்வாங்க. உண்மையாக நம்ம செய்கின்ற வேலை கண்ணியமானதா நியாயமானதா இல்லை ஒரு கட்சிக்காக நம்முடைய கௌரவத்தையும் தன்மானத்தை விட்டுட்டு போகிறோமா என்ற சிந்தனை கூட இல்லாம பணம் கொடுக்குறாங்க, இரநூறுவா ஏறா வண்டியில் போயிட்டே இருக்கலாம், மதியம் சோறு போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு தனி மனிதனுக்கு எதிராக எப்படியெல்லாம் ஆளை திரட்டியிருக்காரு பாருங்க நம்ம மூர்த்தி அமைச்சர் அவர்கள். அவர் ஆட்களை கூட்டின்னு வருகின்ற போது மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், என்ன விஷயத்துக்காக கூப்பிட்றோன்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஆட்கள்கிட்ட சொல்லி கூட்டுனுவாங்க. ஏன்னா பொது வெளியில் அந்த மக்கள் வந்து முழிக்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு அசிங்கமாக இருக்குது, கூட்டின்னு வந்தால் உங்களுக்கும் அது அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேங்க. மொத்தத்தில் காங்கிரஸ் கட்சியானது மோடி கிட்ட சிக்கி கொண்டு இன்னைக்கு சிதைந்து கொண்டு இருக்குது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.